இதையும் ஊற்றி
ஊற்றி விட்டேன், அவ்வளோதான்.
ஊற்றி விடுங்க, வேண்டாம். என்ன ஆகுது?
ஏன்னா நம்ம கரண்டி இருந்துச்சுன்னா கொஞ்சம்
வணக்கம் நேயர்களே, நாம் பார்க்க போகிறது ராகி களி
ஈவனாக போடுங்க. அப்படியே ஸ்டில் பண்ண வேண்டாமா?
ம் களி களி இது ஆரிய களி சிறுதானியத்தில்
machine இயந்திரம் வந்து இப்போ தயாராகிருக்குது. சிறுதானியத்தில் ராகி களி வந்து நம்ம வந்து பாரம்பரியத்தை வந்து மீட்டெடுக்கும் ஒரு இயந்திரம் தான்.
எத்தனை லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கீங்க? ஒன்றே முக்கால் லிட்டரு.
ஒன்னே முக்கால் ஒன்னே முக்கால் லிட்டர்
அப்போ ஏ இப்போ வந்து இதில் ஒரு டம்ளர் மாவு போட்டால்
அதை நாம் வந்து
ஆறுநூறு.
ரெண்டு டம்ளர் தண்ணி
ஆ இல்ல
தற்போது பார்த்துட்டு இருக்கிறோம்.
அப்படி வச்சுக்கலாம்.
அப்படி ஆ
ஒரு டம்ளர் மாவு, ரெண்டு டம்ளர் தண்ணி,
இல்லை,
ஆறுநூறு.
மூணு
மூணுங்க,
இது வந்து
டம்ளர்
மூணு,
பாத்தீங்கன்னா தண்ணியில் அளந்தோம் அப்படின்னம்னா
ஒரு டம்ளர் மாவுக்கு ஆறுநூறு மில்லி.
இரநூறு.
தண்ணியில் அளந்தோம்னா இது வந்து கரெக்டா பாத்தீங்கன்னா ஆறுநூறு எம்எல் தண்ணி வரும். அதாவது ஒரு கப்புக்கு மூணு கப்புங்கிற ரேஷியோ பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான்.
ஒரு
இதுல
த்ரீ டைம்ஸ்
த்ரீ டைம்ஸ்
மூணு கப்பு ஊற்றணும்.
ஒரு கப்பு மாவு, மூணு டம்ளர் தண்ணி.
தண்ணி.
இதில் எடுக்கணும்னா அதுலேயே
இதை கலக்கி விட வேண்டாமா?
ஆ போதும், அவ்வளோதான்.
ஏன் ஒன்றும் அது இனிமேல் அது வேலையை அது பார்த்துக்கும்,
அவ்வளோ வேலை முடிஞ்சது. அது வேலை கிளம்பிடும்.
கிண்ட ஆரம்பிச்சிடும். அப்படி யார் வராத அளவுக்கு டைட் பண்ணிடணுமா?
ம்
இது அதான் மிஷின் மேலே எழுந்திரிச்சு வரணும்.
ஆஹா வராது. இதெல்லாம் நம்ம ஒரு சேஃப்டிக்காக பண்ணுறோம்.
ஆ கரெக்ட். இதை நம்ம வந்து வேணா இப்போ உங்களுக்கு ஓ ஆ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதை வந்து மேலே அந்த கப்பை வச்சுட்டு இதை வந்து இந்த பின்னை வந்து இப்படி கனெக்ட் பண்ணிக்கிறோம்.
ஓ ஆடா அந்த கரண்ட் அங்கே வருது.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா மோட்டருக்கு அவ்வளோதான்.
ம் இதுலேருந்து இங்கே வந்துடுது எப்படி?
ஆ இங்கே வந்துடுது மிஷினை.
ஓ அந்த பிளக் ஒன்றே போடுங்க, ஒன்று போடுங்க.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணிக்கிறோம்.
இல்லை ஒரு வெடியாக
அவ்வளோதான். சவுண்டு சவுண்டு இதுக்கு மேலே வராது.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெகுலேட்டர் வந்து நம்ம ஒரு அறுபது பாயிண்ட் ரேஞ்சு நான் வச்சுக்கிறோம்.
ஓ, இப்போ ரெடியூஸ் பண்ணிக்கணும்.
ஆ
தொண்ணூறுல இருக்கு.
இல்லை அதான் ஒரு எண்பது டு தொண்ணூறு அந்த ரேஞ்சில் வச்சுக்கிறோம்.
ஓ அது வரைக்கும் வைக்கலாம்.
மனம் வர ஆரம்பிச்சிச்சு.
ம்
தண்ணி வந்து ஹீட் ஆனதும் ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணிவிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு மாவை கொட்டிட்டு மேலே அந்த கப்பை வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் Half an hour.
கிண்ட ஆரம்பிச்சிருச்சு. இது எவ்வளோ நேரம் ஓடணும்? இப்போ மாவு கொட்டணும், மாவு கொட்டணும் இருபது நிமிஷம். ஓ டோட்டலாக half an hour. ஒரு க ஒரு கரண்டி ஆரிய மாவுக்கு எத்தனை உருண்டை வரும்?
பத்து நிமிஷம் சூடாகிறதுக்கு
இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு இந்த சைஸ் நம்ம களி கொண்டுட்டு வரணும் அப்படின்னா ஒரு கப்புக்கு ஒரு மூணு உருண்டை வச்சுக்கலாம்.
ஆ மூணு உருண்டை வரும்.
மூணு உருண்டை வச்சுக்கலாம்.
இது ஒம்பது உருண்டை வரும்.
ஒன்பது உருண்டை வரும்.
ஓ ரைட், ஒன்பது உருண்டை வரும். ஒன்று ரெண்டு மூணு
எண்ணிட்டேன் எட்டு. நீங்கள் என்னங்கிறது நான் நினைப்போம்ல.
கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது. இது ரெண்டு லாக் நெட் வரணும், ஒன்று எடுத்துட்டு வரல.
என்னது
இது வந்து
ஏதோ தட்டுது பாருங்க.
இல்லை, இதில் ஒரு லாக் லாக் நெட் போடணும்.
இது? இது மாதிரி தானே?
இப்போ இதில் வந்து இது மேலே கிளாஸ் இல்லை, ஓப்பனில் தான் இருக்குது இல்லைங்களா?
இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு ரீசனு, நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து இதை க்ளோஸாக தான் வச்சுருந்தோம்.
ம் ம்
ஆ
க்ளோஸாக வச்சுட்டு இந்த உள்ள இருக்கிற ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிறதுக்காக ஒரு ஹோல்ஸ் வச்சிருந்தோம்.
ப்ரெஷர் ஏறுங்க. ஆ
ஓகே.
ஆனால் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா களியை பொறுத்த வரைக்கும் நல்லா காத்தோட்டமாக ஃப்ரீயாக இருந்தால் தான் அந்த
அது பத்தலை. ஹெவி.
ஓ ம் ஓகே
இது ஃபினிஷிங் நல்லா இருக்கும்.
அதனால இந்த ஓப்பன் ஃபுல்லாக.
ஓகே. இது வந்து ஓப்பன்லேயே இருக்குது.
இந்த ஓப்பன் வச்சுட்டோம்
Very good.
நாங்கள் ஃபர்ஸ்ட். இல்லைன்னா இதை வந்து ஒரு கிளாஸ் மாதிரி வச்சு லாக் பண்ணுறீங்களா, ஆனா வந்து
ஆ ஆ
ஆ இல்லை, ஏர் வெளியே வரணும்.
பார்த்தீங்கன்னா, அது வந்துரணும் நல்லாவே. இல்ல அப்படின்னா அது ஒரு மாரி பிசு பிசுன்னு அது நல்லா இல்ல.
ஓகே.
அது உள்ளே காற்று அடங்கி போனால் களியினுடைய டேஸ்ட் மாறும்.
ம். அதனால கொஞ்சம் காத்தோட்டமா இருந்துச்சு அப்படின்னா, நல்லா இருக்கும்.
இப்பயே மணக்குதே.
ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, என்னுடைய சஜஷன் என்னென்னா, இதில் வந்து இவ்வளோ டேரெக்டாக ஓப்பனாக இருக்கிறது போல ஒரு இது மாதிரி ஒரு இது மாதிரி போட்டு கூட சேஃப்டியாக வச்சுக்கிற மாதிரி.
ம்.
இல்லைங்க, இந்த ஏர் வெளியே வரணும்.
அதாங்கய்யா வந்துரணும்.
இல்லை இல்லை, நான் சொல்றது ஓப்பனாக இருக்கிறத ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண வேண்டாம்.
ஃபுல்லாகவே உள்ள
நம்ம ஒயர் மெஷ் மாதிரி காற்று மூலம் வரணும் போகிறாங்க. இப்போ டேரெக்டாக ஓப்பனாக இருக்கும்போது ஏதாவது ஒரு பொருள் உள்ள போனால் வாய்ப்பு இருக்குது.
அப்படி அப்படி அப்படின்னா சின்ன சின்ன ஹோல்ஸாக பண்ணணும்.
வாய்ப்பு. நீங்க சல்லடை மாரி சொல்றீங்க.
ஆ சார், எஸ் சார்,
ஒரு சல்லடை மாரி ஒரு சல்லடை மாரி வச்சு க்ளோஸ்
ஒரு சல்லடை மாதிரி.
ஏதோ ஒரு பொருள் உழுதுன்னு வச்சுங்க, மொத்தத்தையும் போய் சேர்த்து நான் வெஜிடேரியன் சாப்பிட வேண்டியதுதான்.
பண்ணிக்கலாம். ஆ அது பிளாக் பண்ணிக்கிற மாரி. மிக்ஸிங்.
ஒன்றும் இல்லைங்க, பல்லி இருபது கூட டக்குனு ஊந்துரும். அதனால ஒரு அதுக்கு ஒரு அடைப்பு.
அதுக்கு தான் சொன்னேன், ஏன் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணேன்னு பார்த்தேன்.
ஆமாம், அது அதுக்கு ஒரு அடைப்பு.
எப்படி கரெக்டு தானே?
அடைப்பு. இல்ல அது கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
சஜஷன் சஜஷன்
அப்போ வந்து அதிகமான பிளேட்டாக இருக்கணும்.
கரெக்ட் எழுதிக்கிறோம். டேட்டாஸ் நாங்க எடுத்துக்கிறோம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இங்கேருந்து இங்கே வரைக்குமே ஓப்பன் வச்சுக்கணும் ஒரு ஆஃபு.
ம்.
அப்போ அந்த ஹோல்ஸ் பெருசு பெருசாக பண்ணிவிட்டு அந்த ஜல்லடை வச்சுட்டிங்கன்னா சரியாக போயிடும்.
சரியா போயிரும்.
அது அது ஒரு ஈ ஓட உள்ளே போகாது.
அதுக்கு தான் சொன்னேன், வேற ஒன்றும்.
அதே இல்லைங்க. அது என்ன இருந்தாலுமே ஒரு மீடியம் சைஸ் ஹோல்ஸ் இருந்தாலும் ஏதோ ஒரு வண்டு கூட உள்ள விழுந்துரலாம். மேக்ஸிமம் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கிறது சேஃப்டி.
ஜல்லடை மாதிரி தான். அது இந்த ஏர் வெளியே வரணுங்கிறதுக்காக ஏதாவது இதாங்க.
ஆமா. இது முக்கியமா ஏர் வரணுங்கிறதுக்காகவே தான் அந்த கேப் குடுக்குறோம்.
ஏன்னா இப்போ களிங்கன்றோம்னா வீட்டில் வந்து செய்யணும்னா அவங்க பாதுகாப்பு பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம். ஆமா.
மிஷின் ஆச்சேன்னு போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அசால்ட்டாக அங்கே டிவி
அவிங்க வேலைய பார்ப்பாங்க.
டிவி சீரியலு
ஓடிட்டு இருந்தா சீரியல் பார்த்துட்டு இருந்தா இங்கே அடுத்தது தான்
மிக்சிங் ஆயிரும்.
பொழப்பு சீரியல் ஆயிரும்.
நடக்கிறது தான்.
இல்ல அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐயா,
இது இருக்கு ஒரு சொல்லுங்க.
இல்லை, பாசிட்டிவும் பார்க்கணும், நெகட்டிவும் பார்க்கணும்.
இந்த இடத்துல என்ன பண்ணீங்க?
இந்த பின்ன இதுல சொருகி விட்டுறணும்.
அதில் இருக்கிற ஃபஸ்ட்டு
ஓ
கனெக்ட் பண்ணிடணும்.
வந்து நெகட்டிவ் தான் ஃபஸ்ட்டு
ஓ சரி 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 சரி, அதுதான்
என்னது?
பார்க்கணும்.
இந்த பின்னு இங்கே கட்டுறதா இங்கே ஓடும், மோட்டர் ஓடும்.
இல்ல இந்த ஒயர வந்து இதுல கனெக்ட் பண்றத சொல்றோம்.
ஆமாம் ஆமாம், அதான் மோட்டர் ஓடிட்டு இருக்கேன்.
மோட்டர் ஓடிக்கிட்டு இருக்குது.
இந்த மோட்டரை எத்தனை
ஆனால் ஹீட் இல்லைப்பா.
ஆ
ஹெச்பிங்க?
அது ஹீட் ஆகாது.
இதெல்லாம்
பதினாறு வாட்ஸ்.
பதினாறு வாட்ஸா?
அது வந்து
பதினாறு வாட்ஸ் ஒன்லி.
இது.
இதெல்லாம் ஒன்றும் ஹீட் இல்லை. ஓகே, புரிஞ்சுட்டீங்களா மாமா?
ஆ சூப்பர்.
ம். களி உங்களுக்கு ஒரு உருண்டை வரும்.